திருச்சிற்றம்பலம். அடியேன் இன்று எடுத்த புகைப்படங்கள் மற்றும் பதிவுகள். காணும் காட்சியாவிலோ கருணாகர சிவம் கண்டே தானு அண்ணாமலை தலைவனை நான் கண்டே. இயற்கை எங்கெங்கும் இறைவன் காட்சி கண்டேன். இறைவனோடு இழைந்த வாழ்வில் இன்பம் கொண்டே. கண்ணு கெட்டிய தூரமெல்லாம் கடவுளை யான் கண்டேன். தலையில் கட்டப்பட்ட பசுமைவதை கண்டேன். உயிர்களும் அறியாமை தலையில் கட்டியிருப்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனந்த பூர்த்தியாகி காணும் இடமெங்கும் நிறைந்திருக்கும் பரிபூர்ண ஆனந்தம் அண்ணாமலை கண்டு கொண்டேன்.